ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று உன் மனதோடு பேசவே வந்திருக்கின்றேன். சற்று மௌனமாக கேட்பாயா? எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிகம் அன்பு செலுத்து. இன்று அன்பாக இருப்பவர்கள் நாளையும் அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே பிள்ளையே. இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். எல்லோர் மனமும் எல்லோர் குணமும் ஒன்று போல் இருப்பதில்லையே. உனதான உன் பேரன்பை நீ செலுத்தும் பொழுது அதற்கு ஈடாக சிறிதளவேனும் அன்பை எதிர்பார்க்கின்றாய். அதுவும் கிடைக்காத பொழுது மனம் உடைந்து சரிந்து விடுகிறாய். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது அனுபவ வார்த்தை. எப்பொழுதும் எந்த உறவாயினும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் பொழுது உன்னால் சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழ சொல்லவில்லை. அதீத அன்பை வைக்க வேண்டாம் என்று சொல்கிறேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர் யார் வேடதாரி என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்க்கொண்டே இரு. அப்போதுதான் நீ எதற்காகவெல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உன்னை தேடி வரும். நீ எதற்காக ஏங்கி நின்றாயோ அது உன்னை தேடி வரும்படி உன் தரத்தை உயர்த்திக்கொள். உன் ஏக்கங்கள் எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் தீரும். உன் மனதிலுள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் நான் அறியாமல் இருப்பேனா? உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க வலுவில்லாமல் சோர்ந்து போயிருக்கும் உன்னை எப்படி நான் காப்பாற்றாமல் விட்டு செல்வேன்? எல்லாமும் மாறும் செல்லமே. எல்லாம் சுகமாகிவிடும், எல்லாம் சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் என் வலிகள் அப்படியே இருப்பது போன்றுதான் உணர்கிறேன் என்கிறாயா? எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலங்கள் என்று இரண்டு காலங்கள் சுழலும் என்று ஏற்கனவே உன்னிடம் கூறியிருக்கிறேன் அல்லவா?
நேர்மறை காலங்களில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். என்னை நீ எளிதில் உணர்ந்தும் விடுவாய். உன் கேள்விகளுக்கும் உன் பிரார்த்தனைகளுக்கும் நான் உனக்கு கூறும் பதிலும் கூட உன் செவிகளில் வந்து சேர்ந்துவிடும். இவையெல்லாம் நேர்மறை காலங்களில் தாமாகவே நடக்கும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து இருக்கிறேன். ஆனால் உன் எதிர்மறை எண்ணங்களால் உன் கண்களில் இருந்து மறைக்கப்பட்டு இருப்பேன். இதுதான் எதிர்மறை காலம் என்று நான் குறிப்பிடுகின்றேன். என் பிள்ளையான உன்னை இந்த எதிர்மறை காலங்களிலிருந்தும் உன் எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் மீட்டெடுத்து உன்னை உனக்கு பிடித்த வாழ்க்கையை வாழ வைப்பேன். நீ ஏங்கி காத்திருந்தது நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்வில் நடக்கின்ற அனைத்திற்கும் நீதான் காரணம் என்று உன்னை நீயே வருத்திக் கொண்டு இருக்கிறாய். எல்லாம் என் தலைவிதி, எல்லாம் நான் பிறந்த நேரம், எனக்கு எப்பொழுதும் இப்படிதான் என்று உன்னை நீயே சாடிக்கொண்டும் இருக்கிறாய். என்ன செய்வது? மற்றவர்கள் மீது பழி போடக்கூட தெரியாத வெகுளியான பிள்ளைதான் நீ. ஆனால் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே பிள்ளையே. எரியும் மெழுகுவர்த்தி கரைகின்றது, அதற்கு நான் தான் காரணம் என்று நெருப்பு சொன்னால் ஒளி எப்படி கிடைக்கும்? அதே போலதான் வாழ்க்கையில் இழப்பு, அவமானம், தோல்வி, துரோகம், கோபம் இவை அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கையை நீ கடந்து செல்ல முடியும். நடக்கும் எதற்கும் நீ காரணம் அல்ல. மனது அறிந்து நீ எந்த பாவமும் செய்பவளும் அல்ல. அப்படி இருக்க உன்னை நீயே வருத்தி கொள்வது எவ்வகையில் நியாயமாகும்? தினம் தினம் மெழுகுவர்த்தியாய் கரைகின்றாய் உன் கஷ்டங்களால். ஆனால் ஒன்றை நினைவில் கொள், நீ நெருப்பல்ல, தீப ஒளி. ஆம், தீப ஒளி. உனக்கும் மற்றவர்களுக்கும் வெளிச்சம் கொடுப்பதற்காகவே பிறந்த ஒளியான குழந்தை நீ. உன் வாழ்க்கை என்னும் வானத்தில் நட்சத்திரங்கள் போல நீ ஜொலிப்பாய். உன் வாழ்க்கை ஜெயமாக இருக்கும். நீ இந்த பூமியில் உதித்த நேரம் நல்ல நேரம்தான். நீ படும் எந்த கஷ்டங்களுக்கும் நீ காரணம் அல்ல. ஆனால் ஏன் இத்தனை துன்பங்கள் துரத்தி கொண்டே இருக்கின்றன என்று கேட்டால், இந்த காலகட்டத்தில் உன் பாவ புண்ணிய கணக்குகள் கழிந்து கொண்டு இருக்கின்றன.
நடக்கும் எல்லாவற்றிற்கும் சரியான காரண காரியங்கள் உண்டு. எல்லாமும் ஒரு காரணங்களோடுதான் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இங்கு எதுவும் தவறாக நடந்துவிடவில்லை. எதுவும் தவறாக நடந்துவிடவும் முடியாது. ஏனென்றால் என் பாதுகாப்பு வலயத்தில் நீ இருக்கிறாய். நடக்கும் எல்லாமும் நன்மைக்காக மட்டுமே. இந்த சிவனின் பிள்ளையான உன் நன்மைக்காக மட்டுமே. எனவே என்ன நடந்தாலும் உன்னுடைய லட்சிய பாதையிலிருந்து தடம் புரளக்கூடாது. இந்த வார்த்தைகளை எப்பொழுதும் நினைவில் கொள். இந்த உலகில் வாழும் வாழ்க்கை நிரந்தரமென்று வாழ்பவன் அறிவு இல்லாதவன். அப்படி நினைத்து கழிக்கின்ற ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் வீணாக கழிந்த நாள் என்று நினைக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தாங்கும் வலிமையும் தைரியமும் உன்னுள் இருக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் உனது நன்மைக்காக மட்டுமே நடக்கிறது. சிறிது காலம் சகித்துக்கொள், விரைவில் எல்லாம் மாறிவிடும். இந்த சிவன் ஒரு வாக்கு கொடுத்துவிட்டேன் என்றால் அதை நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். கலங்காமல் தைரியமாயிரு. இனி வரும் நாட்கள் உனதானது. இனி எல்லாம் உன் வசம் ஆகும். நம்பிக்கையோடே இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.